அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஐப்பசி கடைசி நாள்ல கடைமுகம்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் காவிரியில நீராட தவறாதீங்க. ஒவ்வொரு மாதமும் ஏதோ ஒரு வகையில முக்கியத்துவம் வாய்ந்ததா சொல்லப்படுறதுண்டு. அந்த வகையில ஐப்பசி மாதத்தை துலா மாதம்னு போற்றுவாங்க. இந்த மாதத்தில் இரவு நேரமும் பகல் நேரமும் சமமாக இருக்கிறதுனால இதற்கு துலா, அதாவது தராசு மாதம்னு பெயரு. துலா மாதத்துல சூரிய உதயத்திற்கு சுமார் 1.5 நாழிகை நேரத்திற்கு முன்னாடி காவிரியில மும்மூர்த்திகளும் 33 கோடி தேவர்களும் 68,000 ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் நீராடுவதாக சாஸ்திரங்கள் சொல்லுது. எந்த மாதத்திற்கும் இல்லாத சிறப்பு ஐப்பசி மாதத்திற்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்துல காவிரி நதியில குளிக்கிறது ரொம்ப விசேஷமானது. பொதுவாகவே நதியில நீராடுவது விசேஷம். அதுலயும் காவிரி நதின்றது புண்ணிய நதி. எனவே காவிரி நதியில எப்போ நீராடினாலும் புண்ணியம்தான். அதுலயும் ஐப்பசி மாதத்துல நீராடுறது மகா புண்ணியம்னு போற்றுறாங்க. ஐப்பசி மாதம் முழுக்க காவிரியில நீராடணும்னு நம்ம முன்னோர்கள் அறிவுறுத்தி இருக்காங்க. ஐப்பசி மாத கடைசி நாள் கடைமுகம்னு அழைக்கப்படுது. நவம்பர் 15ஆம் தேதி தான் ஐப்பசி மாதத்துடைய கடைசி நாளுங்க. ஐப்பசி மாதத்துல அனைத்து புண்ணிய நதிகளும் கலந்து புனிதத்தை அள்ளி வழங்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துல காவிரி நீராடல் புண்ணியம் மிகுந்தது. அதுவும் ஐப்பசி கடைசி நாள் அன்னைக்கு மேற்கொள்ளப்படுற புனித நீராடலை கடைமுழுக்குன்னு சொல்லுவாங்க. காவிரி கரையில காசிக்கு நிகரானதாக கருதப்படுற சிவாலயங்கள்ல மயிலாடுதுறையும் ஒண்ணு. தொன்மையான இந்த சிவத்தலத்தை மயிலாடுதுறை மாயவர மயூரம்னு அழைப்பாங்க. இந்த தலத்துல உள்ள இறைவன் மயூரநாதர், இறைவி அபயாம்பிகை ஆவார். மயிலாடுதுறை மயூரநாதர் கோவிலின் காவிரி தலத்தில் மக்கள் நீராடுவது சிறப்புடையது. அதுல ஐப்பசி மாத கடைசியில நடைபெறுவது கடைமுழுக்கு, karthigai மாதத்தின் முதல்ல நடைபெறுவது முடவன் முழுக்குன்னு சொல்லுவாங்க. மயிலாடுதுறையில் உள்ள காவிரியில் நீராடுவது மிகவும் விசேஷமான ஒண்ணு. காவிரியில இருக்கிற தீர்த்தத்தை தான் ரிஷப தீர்த்தம்னு சொல்லுவாங்க. ஐப்பசி மாதத்துலதான் காவிரி நதியில கங்காதேவி வாசம் பண்றாங்க. மேலும் தேவர்கள், முனிவர்கள், சரஸ்வதி, லட்சுமி, கௌரி, சப்த மாதர்கள் இவங்க எல்லாருமே மயூரத்தில் உள்ள காவிரி கரையில நீராட வருவாங்களாம். இதனாலதான் மயிலாடுதுறையில உள்ள காவிரி நதியில துலா மாதத்துல, அதாவது ஐப்பசி மாதத்துல நீராடுவது ரொம்பவே சிறப்புடையது. ஐப்பசி மாத கடைசி நாள்ல இங்க நீராடுறதுக்கு கடைமுழுக்குன்னு பேரு. இந்த நாள்ல தான் மயிலாடுதுறையில் உள்ள அனைத்து ஆலயங்களையும் குடிகொண்டிருக்கிற மும்மூர்த்திகளும் காவிரியில எழுந்தருளி தீர்த்தவாரியை கண்டருளுவாங்க. அதனால துலா மாதத்துல ஸ்நானம் செஞ்சீங்கன்னா பாவங்கள் மற்றும் துன்பங்கள் நீங்கி புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். எங்க ஐப்பசி மாதத்தின் முதல் நாள் தொடங்கி karthigai மாதம் முதல் நாள் வரை நீராடுறது ரொம்பவே விசேஷங்க. அதுலயும் ரொம்ப சிறப்பான ஒண்ணு ஐப்பசி மாதத்துல கடைசி நாளான கடைமுழுக்கு அன்னைக்கு நீராடுறதுதான். ஐப்பசி கடைசி நாள்ல காவிரியில நீராடி மயூரநாதரையும் அன்னை அபயாம்பிகையையும் வழிபட்டா மோட்சம் கிட்டும் என்பது ஐதீகம். முடவன் முழுக்குனா என்னன்னு கேட்பீங்க. karthigai மாதத்தின் முதல் நாள் இங்குள்ள காவிரி நதிக்கரையில நீராடுறதுக்கு முடவன் முழுக்குன்னு பேர் பெற்றிருக்காங்க.
இதற்கு காரணம் மயூரநாதர் காவிரி நதியில நடைபெற மிகவும் விசேஷமான துலா நீராடலை கேள்விப்பட்டு தன்னோட பாவத்தை போக்க முடவன் ஒருவன் மயிலாடுதுறைக்கு வந்தானா. தன்னோட இயலாமையால துலா கட்டத்துக்கு ஐப்பசி மாதம் முடிந்து கார்த்திகை முதல் நாள் தொடங்கிடுச்சு. எனவே முடவனான தன்னால் மீண்டும் அடுத்த ஆண்டு வந்து மூழ்கிச் செல்வது இயலாது என இறைவனிடம் அவன் முறையிட்டதுனால சிவபெருமான் நீ போய் மூழ்கு, உனக்கும் பேரு கிடைக்கும்னு அருள் புரிஞ்சாராம். அவர் வாக்குப்படியே அவரும் கார்த்திகை மாதம் முதல் நாள் அன்னைக்கு அந்த நதிக்கரையில புனித நீராடி முக்தி பெற்றாராம். அதுதான் முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதன் அடிப்படையில கார்த்திகை முதல் நாள் அன்னைக்கு காவிரி நதிக்கரையில நீராடினா அப்படி என்னதாங்க பலன்? பல பெருமைகளை பெற்ற காவிரியில துலா மாதமாகிய ஐப்பசியில பிரம்ம முகூர்த்தத்துல நீராடினா மகாவிஷ்ணுவோட அருள் கிட்டும். காவிரி நதியில ஐப்பசி மாதத்துல 3.5 கோடி புண்ணிய தீர்த்தங்கள் கலக்கிறதா சொல்லப்படுது. எனவே ஐப்பசி மாதம் எனப்படும் துலா மாதத்துல காவிரியில நீராடுறது அத்தனை தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணிய பலனை நமக்கு கொடுக்கும். இந்த மாதத்துல காவிரியில நீராடினா புத்தியில் தெளிவு பிறக்கும், பித்ருக்கள் சாபம் நீங்க பெறலாம், குடும்பத்தில் இருந்த குழப்பங்களும் பிரிவுகளும் நீங்கும், தம்பதிகளிடையே கருத்து ஒற்றுமை மேலோங்கும், முன்ஜென்ம பாவங்கள் எல்லாம் தீரும், தீர்த்த கடன் செலுத்துவோரின் முன்னோர்கள் சொர்க்கத்தை அடைவாங்க. மேலும் துலா ஸ்நானம் செய்யும் போது தம்பதியாக நின்று காவிரியில நீராடுறது இன்னும் பலன்களை தந்திரலும் அப்படின்றதாக ஐதீகம். காவிரியில ஒரே ஒரு முறை நீராடினா கங்கையில 1000 முறை நீராடிய புண்ணியம் கிடைக்குமா? தீராத நோயை தீர்க்க வல்லது இந்த புண்ணிய நீராடலுங்க. பாவங்கள் மற்றும் துன்பங்கள் நீங்கி நன்மை கிடைக்க மயிலாடுதுறையில் உள்ள காவிரியில போய் நீராடுங்க. மேலும் இந்த தகவல் பத்தி உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க கமெண்ட் பண்ணுங்க.